அனைவருக்கும் வணக்கம். Hello everyone. நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு தீர்வாக இருக்கக்கூடியது பிரண்டை. இந்த பிரண்டையை துவையல் மாதிரி செஞ்சு அட்லீஸ்ட் வாரத்தில் 2 நாள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லது. இது எப்படி செய்யறதுன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த பிரண்டை துவையல் செய்கிறதுக்கு நல்லா 2 காம்புள்ள பிரண்டைகளை நான் பறிச்சுட்டு வந்திருக்கேன். இதை வந்து நீங்கள் உங்களோட அளவுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு பறிக்கிறதுக்கு முன்னாடியும் சரி, பறிச்சதுக்கப்புறமும் சரி, கையில் தேங்காய் எண்ணெய் தடவுனீங்கன்னா அரிப்பு இல்லாமல் இருக்கும். இல்லைனா நீங்கள் க்ளவுஸ் கூட போட்டுக்கலாம், ஏன்னா ரொம்ப அரிக்கும் இந்த செடி. இப்போ நான் பறிச்சுட்டு வந்த இந்த காம்புலேருந்து இந்த எட்ஜஸில் இருக்கு இல்லையா, அந்த நரம்பு மாதிரி, அதை முதல்ல கட் பண்ணி எடுக்கணும். அதுதான் மெயினு. அதை எடுத்துட்டிங்கன்னா போதும். ஸோ எல்லாம் 4 பக்கம் இருக்கும். 4 பக்கமும் பொறுமையாக கீறி எடுங்க. இல்லைனா உள்ளே இருக்கிற அந்த பிரண்டையோட சதையும் வந்துடும். அது இல்லாமல் அந்த ஓரங்கள் மட்டும் நீங்கள் கீறி எடுத்துருங்க. எடுத்துட்டு உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா கடாயில் நம்ம இதை வதக்கிக்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் 1 டீஸ்பூன் அளவு நல்லெண்ணெய். இந்த ரெசிபிக்கு நல்லெண்ணெய் தான் நல்லாயிருக்கும். ஸோ நல்லெண்ணெய் சேர்த்துட்டு நம்ம வெட்டி வச்சுருக்க பிரண்டையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது கூடவே வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவு கல்லுப்பு சேர்த்துருக்கேன். கல்லுப்பு சேர்த்து நல்லா வதக்கும் போது உங்களுக்கு இன்னமும் நல்லா ஈரத்தன்மையெல்லாம் போய் நல்லா வரும். சேர்த்துருக்க பிரண்டையெல்லாம் நல்லா சுருங்கி நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவு துருவின தேங்காய் சேர்த்துருக்கேன். நீங்கள் தேங்காய் பதையும் சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவு இருந்தால் ஓகே தான். சேர்த்துட்டு சும்மா லைட்டாக வதக்கிட்டு அந்த சூட்லேயே வதக்கிட்டு அதுக்கப்புறமா தட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு உளுந்து வந்து நல்லா ஒரு கப் எடுத்திருக்கேன். நீங்கள் அளவு பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த அளவு பிரண்டைக்கு இது சரியாக இருக்கும். இப்போ உளுந்தை வறுக்க ஆரம்பிச்சிடலாம். இது லைட்டாக செவந்து வர சமயத்தில் இதில் பாதி அளவு எள்ளு சேர்த்துருக்கேன். வெள்ளை இல்லைனா கருப்பு எள்ளு சேர்த்துக்கலாம். நம்ம எவ்வளோ உளுந்து எடுக்கிறோமோ அதில் பாதி அளவு எள்ளு சேர்த்துட்டு எல்லாத்தையும் மொத்தமாக வதக்கிக்கலாம். இப்போ எள்ளு வந்து நல்லா வெடித்து வந்ததுக்கப்புறமா ஒரு 2 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இந்த காரம் இதுக்கு சரியாக இருக்கும். உங்களுக்கு வேணும்னா காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இதில் 1 இன்ச் அளவு உள்ள இஞ்சியை கட் பண்ணி சேர்த்துட்டு இது கூடவே 1 டீஸ்பூன் அளவு மிளகு சேர்த்துருக்கேன். இதுவுமே உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கலாம். நல்லா வறுத்ததுக்கப்புறமா இப்போது இதில் ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலைகளும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இதில் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸில் உள்ள புளியை சேர்த்து இந்த சூட்லேயே நல்லா வதக்கிக்கலாம். இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா வறுத்த பிரண்டை தேங்காய் எல்லாத்தையும் ஒன்றா ஆற வச்சுட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்து திக்கான துவையலாக அரைச்சிக்கணும். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லா திக்காக கொரகொரப்பாக அரைச்சிங்கன்னா தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா அரைச்சி கொண்டு வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு டெக்ஸ்சரில் இருக்கணும். இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து நல்லா சுட சுட ரைஸில் இந்த துவையலை போட்டு நல்லா நெய் விட்டு ஒரு சுட்டு அப்பளம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.